கடந்த 3 மாசமா நம்ம ஊர்ல குடிக்கிற தண்ணி வர்றது ரொம்ப லேட் ஆயிட்டு இருக்கு. இது ஒரு பெரிய பிரச்சனையா இப்ப போயிட்டு இருக்கு. 2 நாளைக்கு ஒரு தடவை கரெக்டா வந்துட்டு இருந்த தண்ணி இப்ப ஏன் லேட் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சு இதை சரி பண்றதுக்காக நம்ம நகராட்சி சேர்மன் நளினி சுரேஷ்பாபு ஒரு முக்கியமான மீட்டிங்கை நீங்க நடத்திருக்காங்க. இந்த மீட்டிங்ல நகராட்சி கமிஷனர் வாசுதேவன், கான்ட்ராக்டர்னு எல்லோரும் கலந்துக்கிட்டாங்க. அப்ப சேர்மன் ஏன் இந்த குடிநீர் விநியோகத்துல தாமதம் அப்படின்னு கேட்டதுக்கு அதிகாரிகள் இப்படி விளக்கம் கொடுத்திருக்காங்க. ஊருக்குள்ள ரோடு போடுற வேலையால அடிக்கடி பைப் டேமேஜ் ஆகுது. அது மட்டும் இல்லாம ஆவத்திப்பாளையத்திலிருந்து வர்ற மெயின் பைப் லைனும் ரொம்ப பழசாயிடுச்சு. இதனால அதுவும் அடிக்கடி உடைஞ்சிருதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட நம்ம சேர்மன் நளினி சுரேஷ்பாபு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சில ஆர்டர் போட்டிருக்காங்க. முக்கியமா எந்த ரிப்பேர் வேலையை இருந்தாலும் உடனே முடிச்சு மக்களுக்கு முதல்ல மாதிரியே 2 நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பா தண்ணி விநியோகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீடுகளுக்கு கொடுத்திருக்கிற 20,000க்கும் மேலான தண்ணி கனெக்ஷனை ஒழுங்குபடுத்தவும் எல்லோருக்கும் தனித்தனி கனெக்ஷன் கொடுக்கவும் நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க. இதுக்காக எல்லா ஊழியர்களும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல மக்களாகிய நாமளும் தண்ணியை வேஸ்ட் பண்ணாம இருக்கிறதும் தனித்தனி கனெக்ஷன் வாங்கிக்கிறதும் இந்த நிலைமையை சரி பண்ண ரொம்ப உதவியா இருக்கும். மொத்தத்துல நம்ம தண்ணி பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கான வேலைகள் எல்லாம் இப்ப வேகமா நடந்துகிட்டு இருக்கு. நாமளும் நம்ம பங்குக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த முக்கியமான தகவலை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம திருச்செங்கோடு பகுதி செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம VM Talks சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பேர் வந்து நம்ம நியூவா ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா திறம்பட செம்மையாக இந்த பிரச்சனையை நம்ம வந்து களையலாம்.